வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது, கேது பகவானுக்கும் உரியது. செவ்வாய் பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் மிருகசீரிடம் அல்லது சித்திரை அல்லது அவிட்டமா? உங்கள் ராசி மேஷம் அல்லது விருச்சிகமா? உங்கள் பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமையா? அல்லது தெற்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா? சொந்த வீடோ வாடகை வீடோ? நீங்கள் எல்லோரும் முருகப்பெருமான் கோயிலில் நெய் தீபம் போடுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை ஓம் ஓம் மங்களனே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். எப்படி இருக்க போகிற இந்த செவ்வாய்க்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். பொதுவாக சந்திராஷ்டமங்கிறது ஒரு ராசிக்கு மூணு நாளைக்கு மாதத்துக்கு வரும். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இன்னொரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நாள், இன்னொரு நட்சத்திரத்துக்கு அடுத்த நாளுலாம் கணக்கு கிடையாது. மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்னைக்கு அசை உணவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறதுக்கு கவனம். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சந்திர மௌலியே போற்றி, சந்திர மௌலியே மௌலியே போற்றி சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. நிதானம். அனுகூலமான எண் நான்கு, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் கருப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நிறைய வேலை இருக்கும். அங்கே போவீங்க, இங்கே வருவீங்க, அதை செய்வீங்க, இதை செய்வீங்க. ஆனால் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்காது. அப்பா அலைச்சல்ப்பா, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுப்பா, ஒரே டயர்டுப்பா, இப்படி தான் இருக்கும். ஆனால் தப்பிச்சுக்கலாம். எப்படி? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும், ஏதாவது ஒன்று பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லணும். அப்போ முருகப்பெருமானை நினைக்கணும். ஓம் திருத்தணியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். எந்த வேலையை செய்யலாம், எந்த வேலையை தள்ளி போடலாம், எந்த வேலையை எப்போ செய்யலாங்கிற தெளிவு வரும். அப்போ வீண் அலைச்சல் குறையும். அனுகூலமான எண் இரண்டு, அனுகூலமான சிம் வடக்கு, அனுகூலமான நிறம் மஞ்சள். மிதுன ராசிக்கார நேயர்களை, நேரமும் பணமும் வீணாக செலவாகும். ஆனால் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இது வீண் செலவுன்னு தெரியாது. முன்னாடியே தெரிஞ்சு தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும். ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை. அனுகூலமான எண் இரண்டு, அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நிறம் சிவப்பு.
கடகராசிக்கார நேயர்களே, என்னங்க குறைச்சல் உங்களுக்கு? பின்றீங்க. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், ஞாபக சக்தி, விட்டு கொடுத்து வாழ்கிறது, அதனால் ஜெயிக்கிறது, இப்படி பல நுட்பங்களை பலவிதமான புத்திசாலித்தனமான விஷயங்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, உங்களோட பலம் என்னங்க? விடாமுயற்சி, தைரியம், முட்டி மோதி ஜெயிக்கிற குணம், போர்க்குணம், நெவர் கிவ் அப்புமாங்களே. ஒருபோதும் தோல்வின்னு ஒத்துக்காத. நிஜமாவே தோற்று போனால் கூட தோல்வின்னு ஒத்துக்கிட்டேன்னா நீ தோற்று போயிடுவ, ஜெயிக்க முயற்சி செய் அப்படின்னு முயன்று ஜெயிக்கிற போர்க்குணம் உங்களோடது. என்ன வயசாக இருந்தாலும் என்ன தொழிலாக இருந்தாலும் கலகுறீங்க, சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, இன்று உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அசைவ உணவை தவிர்க்கணும். கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டணும், அளவாக சாப்பிடணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினைக்கணும். ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நிறம் நீலம் கருப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். வீண் செலவில்லை, நிம்மதி நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, அறிவு நல்லா இருக்குது, புத்தி நல்லா இருக்குது, கூர்மையாக இருக்குது. திட்டம் போடுறீங்க, ஜெயிக்கிறீங்க, சொல்லி அடிக்கிறீங்க, எதிரிகளும் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம். மொத்தத்தில் இதுதான் உங்களுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது, அவ்வளோதான். அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஐந்து, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, கலக்கலான நாள், சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும், பிரம்மாமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய பலம், பேச்சு சாமர்த்தியம், புத்தி கூர்மை, சுறுசுறுப்பு, தைரியம் இதெல்லாம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஏழு ஆறு, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசியார் நேயர்களை, கோபம், அர்த்தமில்லாத கோபம், தேவையற்ற கோபம், வம்பு வழக்கு எல்லாம் மனசுக்குள்ள அப்படியே மனசுக்குள்ள அப்படியே தீயா எரியும். கோபம் கோபமாக வரும், எல்லாத்து மேலேயும் கோபம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் சாந்தலட்சுமியே போற்றி, சாந்தலட்சுமியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் நான்கு, அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை.
மகர ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் கலக்குறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. உங்களுடைய பலம் சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம், நிதானம், அதாவது வேகமான விவேகம், ஜெயிக்கிறீங்க. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மாதிரி முழுமை இல்லாமல் இருக்கும். ஒரு நல்ல வெற்றி கிடைக்காது, எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காது. அதனால் மனசில் ஏக்கம், கவலை இருக்கும், விரக்தி வரும், வெறுப்பு வரும். எப்படி தப்பிக்கிறது, எதை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற தெளிவு வர்றதுக்கு என்ன செய்யறது, எதை தள்ளி போடலாம், எதை இப்போ உடனே செய்யலாங்கிற புத்தி வர்றதுக்கு என்ன செய்யறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினைங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கவனம். அனுகூலமான எண் ஒன்று, அனுகூலமான திசை கிழக்கு, அனுகூலமான நிறம் மஞ்சள். மீனராசிக்கார நேயர்களை கலக்கிறீங்க. எங்கள் கண்ணே பற்றும். பெருந்தன்மை, புத்தி கூர்மை, இது ரெண்டும் உங்களுடைய பலம். அதை வச்சுட்டு நீங்கள் அள்ளுற அள்ளு கலக்கிறீங்க. நல்ல நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். கற்பனை பயமெல்லாம் இருக்காது. தைரியம், விடாமுயற்சி நிறைந்து இருக்கிறது. ஜெயிக்கிறீர்கள். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை. இருந்தாலும் கட்டாயம் செஞ்சு ஆகணுங்கிற நிர்பந்தம் இருந்தால் ஜோசியர்கிட்ட ஆலோசித்து சுபஹோரையில் செய்யலாம். ஆனாலும் நல்ல நேரம் இல்லை அப்படின்னா நல்ல காரியங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.